வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஏழு சபைகள். பிப்ரவரி ஐந்து. அந்தகாரத்தில் செவிசாய்த்தல். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன் என்று எழுது. வெளிப்படுத்துதல் இரண்டு வசனம் பதினேழு. ஆந்தைகள் மிக மெல்லிய ஒலிகளை கூட கேட்கிற திறன் உடையவை. ஆனால் அவற்றின் காதுகள் ஒவ்வொன்றும் ஒரே நிலையில் இருக்காது என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த இரவு நேர பறவைகளின் ஒரு காது மற்ற காதை விட தலையில் சற்று முன்னோக்கி அமைந்திருக்கும். இது இருட்டில் வேட்டையாடும் போது இரையின் இருப்பிடத்தை துல்லியமாக கண்டறிய உதவுகிறது. பெர்கமு கிறிஸ்தவர்கள் பண்டைய உலகின் பாவம் நிறைந்த ஒரு பகுதியில் வாழ்ந்து வந்த போதிலும் ஆவியானவர் சொல்லுகிறதை கேட்கும்படி ஊக்குவிக்கப்பட்டனர். அத்தகைய ஆவிக்குரிய கேட்கும் திறன்கள் அனைத்து வயது கிறிஸ்தவர்களிலும் தினமும் தேவ வார்த்தையை கேட்பதாலும் வாசிப்பதாலும் உருவாகின்றன. நிக்கோலாய் மதஸ்தினர் தேவனுடைய பிரமாணம் குறித்து தவறாக போதித்து பெர்கமுவில் சிலரை தங்கள் வசப்படுத்தினாலும் அத்தகைய பொய்களை மேற்கொள்கிறவர்களுக்கு கர்த்தர் மறைவான மன்னா எனும் விலைமதிப்பற்ற ஈவை கொடுப்பதாக வாக்குரைக்கிறார். இது உடன்படிக்கை பெட்டிக்குள் மறைக்கப்பட்டிருந்த மன்னாவை சுட்டிக்காட்டுகிறது. மேலும் மோசே ஆரோனை நோக்கி, நீ ஒரு கலசத்தை எடுத்து அதிலே ஒரு ஓமர் அளவு மன்னாவை போட்டு அதை உங்கள் சந்ததியாருக்காக காப்பதற்கு கர்த்தருடைய சன்னதியிலே வை என்றான். யாத்ராகமம் பதினாறு வசனம் முப்பத்தி மூன்று. இயேசு தம்மையும் ஜீவனை கொடுக்கிற தம் வார்த்தைகளையும் மன்னா என்று, அதாவது பரலோக அப்பம் என்று சொன்னார். யூதர்கள் ஒருமுறை அவரிடம், வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி நம்முடைய பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசித்தார்களே என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, வானத்திலிருந்து வந்த அப்பத்தை மோசே உங்களுக்கு கொடுக்கவில்லை, என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். வானத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம் என்றார். அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இந்த அப்பத்தை எப்பொழுதும் எங்களுக்கு தர வேண்டும் என்றார்கள். யோவான் ஆறு முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி நான்கு வசனங்கள். இந்த மன்னாவை பெறுவது நித்திய ஜீவன் எனும் ஈவை குறிக்கிறது. யோவான் ஆறு வசனம் இருபத்தி ஏழு மற்றும் ஐம்பத்தி ஒன்று. மேலும் ஒரு வெள்ளை கல்லின் மேல் நாமம் எழுதப்படும் என்கிற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டது.
பண்டைய கால நியாயாதிபதிகள் ஒருவர் மன்னிக்கப்பட்டால் அதை தெரிவிக்க வெள்ளைக்கல்லையும் குற்றவாளியாக காணப்பட்டால் கருப்பு கல்லையும் பயன்படுத்தினார்கள். கிறிஸ்துவுக்குள் வெற்றி பெறுகிறவர்களுக்கு எவ்வளவு விலையேற பெற்ற ஈவு கொடுக்கப்படுகிறது. கர்த்தாவே, இந்த உலகத்தின் பொய்களை நான் மேற்கொள்ளும்படிக்கு சத்தியமும் ஜீவனுமான வார்த்தைகளை கேட்கிற ஆவிக்குரிய காதுகளை எனக்கு கொடுத்தருளும். அதிக ஆராய்ச்சிக்கு ஏசாயா அறுபத்தி இரண்டு இரண்டு, யோவான் ஆறு நாற்பத்தி எட்டிலிருந்து ஐம்பத்தோரு வசனங்கள், ஒன்று கொரிந்தியர் பத்து மூன்று நான்கு வசனங்கள். ஆமேன்.